sundarc இயக்கத்தில் வெளியாகியுள்ள படம் mathakajaraja. இது அனைத்து பிரச்சனைகளையும் கடந்து 13 ஆண்டுகள் கழித்து வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தில் santhanamத்தின் காமெடிக்கு பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. santhanam, மறைந்த இயக்குனர் manobala, varalaxmi, anjali, Sonu suit உள்ளிட்ட பலர் vishal உடன் நடித்துள்ளனர். ஜெமினி நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படம் 13 ஆண்டுகள் கழித்து வெளியாகி நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. படம் குறித்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் sundarc பேசும்போது, 13 ஆண்டுகளாக இந்த நாளுக்காகத்தான் காத்திருந்தோம். இன்று அனைவரும் இப்படத்தை சிரித்து ரசித்து பார்க்கும்போது இதைவிட சிறந்த பொங்கல் பரிசு எதுவும் இருக்காது. இந்த படம் ஆரம்பிக்கும் போதே பொங்கல் வெளியீடு என்றுதான் தொடங்கினோம். லேட்டாக வந்தாலும் பொங்கலுக்கு லேட்டஸ்டாக வந்திருக்கிறது. குறைந்தது 15 நிமிடங்களாவது உங்களை மனம் விட்டு சிரிக்க வைக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. santhanamத்தை எவ்வளவு மிஸ் பண்றேன் என்பதை mathakajaraja படம் பார்த்தால் தெரியும். அவர் மிகப்பெரிய கதாநாயகனாக மாறிவிட்டார். அவருக்கு ஒரு வேண்டுகோள், அவர் காமெடி கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும். அவரை ரொம்பவே மிஸ் பண்றோம். இதை கேட்டால் santhanam கோபித்துக் கொள்வார். மிஸ் you santhanam என்று தெரிவித்துள்ளார் இயக்குனர் sundarc.